அனைவருக்கும் வணக்கம். ரஷ்யாவிலிருந்து எண்ணெய் இறக்குமதி செய்வதில் மிகப்பெரிய லாபம் இல்லை என்று C L S A தரகு நிறுவனமானது ஒரு விரிவான அறிக்கையை தந்துள்ளது. ஆனால் அமெரிக்க ட்ரம்ப் கூறுவது என்னவென்றால், ரஷ்யாவிலிருந்து எண்ணெய் இறக்குமதி செய்வதால் இந்தியா பெரும் லாபம் அடைந்து வருகிறது, அது ஏற்றுமதி செய்தும் லாபம் அடைகிறது. அது மட்டுமல்ல, ரஷ்யாவின் போருக்கு இந்தியா உதவி செய்கிறது. இது ரஷ்யாவின் போர் அல்ல, மோடியின் போர் என்று கடும் விமர்சனம் செய்கிறார்கள். அதே போல இங்குள்ள சில மீடியாக்களிலும் ரஷ்யாவிலிருந்து எண்ணெய் இறக்குமதி செய்வதால் வருகின்ற லாபமானது பத்து பில்லியன் டாலர் முதல் இருபத்தஞ்சு பில்லியன் டாலர் வரை இருக்கும் என்று அவர் கூறுவது மிகைப்படுத்தப்பட்ட லாபம் என்று C L S A அறிக்கையில் தெரி தெரிவித்துள்ளது. அது மட்டுமல்லாமல் உண்மையில் எவ்வளவு லாபம் வந்துள்ளது என்றால் ரெண்டு புள்ளி ஐந்து பில்லியன் டாலர் மட்டுமே, அதாவது ரூபாய் மதிப்பில் இருபத்தி ரெண்டாயிரம் கோடி மட்டுமே லாபமாக வந்துள்ளது. மிகப்பெரிய லாபம் இல்லை. ஆனால் ஏன் இறக்குமதி செய்கிறார்கள், ஏன் ரஷ்யாவிலிருந்து இறக்குமதி செய்யப்பட வேண்டும் என்பதற்கான காரணத்தையும் அந்த அறிக்கையில் தெளிவாக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக இருபத்தி ரெண்டாயிரம் கோடி லாபம் என்பது இந்தியாவின் ஜிடிபியில் ஜீரோ புள்ளி ஆறு சதவீதம் மட்டுமே. ஆனால் இவை மிகைப்படுத்துவது ஏன் என்ற கேள்வியானது எழுந்துள்ளது. அதாவது இந்தியாவுக்கு ஒரு நாளைக்கு லட்சக்கணக்கான பீப்பாய்கள் எண்ணெய் வாங்க வேண்டும். குறிப்பாக ரஷ்யாவிலிருந்து ஒரு நாள் ஒன்றுக்கு ஐம்பத்தி நான்கு லட்சம் பீப்பாய்கள், அதாவது ஐந்து புள்ளி நாலு மில்லியன் பேரல் வாங்கப்படுகிறது. இது இந்தியாவின் மொத்த தேவையில் முப்பத்தாறு சதவீதமாக உள்ளது. கிட்டத்தட்ட மூன்றில் ஒரு பங்கு ரஷ்யாவிலிருந்து நாம் இறக்குமதி செய்கின்றோம். நம்முடைய இறக்குமதியானது ஈரானிலிருந்து சுமார் இருபது சதவீதம், ஈராக்கிலிருந்து பதினான்கு சதவீதம், ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் ஒன்பது சதவீதம், அமெரிக்காவிலிருந்து நான்கு சதவீதம், சவுதி அரேபியாவிலிருந்து பதினான்கு சதவீதம். இதைவிட ஏன் ரஷ்யாவில் முப்பத்தாறு சதவீதம் அளவுக்கு எண்ணெய் இறக்குமதி செய்ய வேண்டுமென்றால் சர்வதேச சந்தையில் எண்ணெய் விலை அதிகரிக்க வாய்ப்புள்ளது. இந்தியா அதனால்தான் அங்கு வாங்குவதில்லை. எனவே ரஷ்யாவிலே எண்ணெயை வாங்குகிறது. அது மட்டுமல்லாமல் இந்தியா தற்பொழுது ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் வாங்குவதை நிறுத்திவிட்டால் இந்தியா வேறெங்கு எண்ணெய் வாங்க வேண்டுமென்றால் சர்வதேச சந்தைக்கு செல்ல வேண்டும். இப்படி சர்வதேச சந்தைக்கு இந்தியா சென்றால் டிமாண்ட் அதிகரிக்கிறது. அப்பொழுது ஒரு பேரல் எண்ணெய் விலையானது திடீரென தொண்ணூறு டாலர் முதல் நூறு டாலர் வரையில் விலை உயரக்கூடும். எனவே தான் நாம் ரஷ்யாவிலிருந்து எண்ணெயை இறக்குமதி செய்கிறோம். அது மட்டுமல்லாமல் ரஷ்யா மீது பொருளாதார தடை அமெரிக்கா மற்றும் மேற்கத்திய நாடுகளும் விதித்துள்ளன. இந்நிலையில்தான் நாம் கச்சா எண்ணெய்க்கு அங்கு தடை இல்லை என்பதால் நாம் இறக்குமதி செய்து ரீஃபைன் செய்கிறோம். இதற்கான செலவு சற்று அதிகமானது. அது மட்டுமல்லாமல் போக்குவரத்து செலவும் அதிகமானது. எனவே சிஐஎஃப் என்ற அடிப்படையில், காஸ்ட் இன்சூரன்ஸ் ஃப்ரைட் என்ற அடிப்படையில் ரஷ்யாவில் எண்ணெயை தள்ளுபடி விலைக்கு நம்மால் வாங்க முடிகிறது. அதன் மூலம் விலையை நாம் உள்நாட்டில் சீராக வைத்திருக்க முடியும் என்று C L S A அறிக்கை தெரிவித்துள்ளது. அதாவது முதலில் பிரெண்ட் குரூடு கிட்டத்தட்ட ஒரு பேரல் எழுபத்தஞ்சு டாலர் விற்ற பொழுது ரஷ்யாவின் குரூடானது அறுபத்தெட்டு டாலருக்கு விற்கப்பட்டது. அப்பொழுது எட்டு புள்ளி ஐந்து டாலர் தள்ளுபடி தரப்பட்டு அறுபது டாலருக்கு தான் ஒரு பேரல் வீதம் நாம் ரஷ்யாவிலிருந்து இறக்குமதி செய்து இங்கு சுத்திகரிப்பு செய்தோம். ஆனால் சமீப காலமாக தள்ளுபடி குறைந்து வந்து மூன்று புள்ளி ஐந்து டாலர், பின்பு ஒன்று புள்ளி ஐந்து டாலர் என்று குறைந்து சமீபத்தில் மீண்டும் ஒரு பேரலுக்கு மூன்று டாலராக தள்ளுபடியானது தரப்படுகிறது. எனவே நாம் இதில் லாபம் அடைய வேண்டிய நோக்கத்தோடு இறக்குமதியை இந்தியா செய்யவில்லை. உண்மை என்னவென்றால் உள்நாட்டில் விலையை சீராக வைத்திருக்க வேண்டும். சர்வதேச சந்தைக்கு நாம் சென்றால் விலை ஒரு பேரலுக்கு நூறு டாலர் வரை சென்றால் பணவீக்கம் அதிகரிக்கும். இந்தியாவில் மட்டுமல்ல, சர்வதேச அளவிலும் பணவீக்கம் அதிகரிக்கும். மேலும் மேலும் ஆயில் விலை உயரும். இதைதான் ட்ரம்ப் விரும்புகிறாரா என்ற கேள்வியானது எழுகிறது. அப்படி என்றால் அனைவரும் அமெரிக்காவை சார்ந்திருக்க வேண்டும், அல்லது சர்வதேச சந்தையில் விலை நிர்ணயம் செய்பவர்களை சார்ந்திருக்க வேண்டும். இதை முற்றிலுமாக தவிர்த்து தான் இந்தியாவானது ரஷ்யாவிலிருந்து எண்ணெயை இறக்குமதி செய்கிறது. அதுவும் உலகில் மூன்றாவது பெரிய இறக்குமதி செய்கின்ற நாடு இந்தியாவாக இருக்கிறது. எனவேதான் முதலில் இந்தியாவிற்கு எட்டு புள்ளி ஐந்து டாலர் தள்ளுபடியிலிருந்து ஒன்று புள்ளி ஐந்து டாலர் தள்ளுபடி வரை ரஷ்யா தந்ததில் சராசரியாக நாம் ஒரு பேரலுக்கு நாலு டாலர் தள்ளுபடி என்று கணக்கிட்டால் நமக்கு நிதியாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் ரெண்டு புள்ளி ஐந்து பில்லியன் டாலர் தான் லாபத்தை பார்க்க முடியும். அதாவது இருபத்தி ரெண்டாயிரம் கோடி மட்டுமே லாபம் வருகிறது. மொத்த ஜிடிபியில் சைபர் புள்ளி ஆறு சதவீதம் மட்டுமே என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இன்னும் விலை உயர்ந்தால் இந்த லாபமானது ரெண்டு புள்ளி ஐந்திலிருந்து ஒரு பில்லியன் டாலராக குறைவதற்கும் வாய்ப்புள்ளது. எனவேதான் திடீரென ரஷ்யாவிலிருந்து எண்ணெய் இறக்குமதியை நிறுத்தினால் சர்வதேச சந்தையில் ஒரு பீப்பாய் நூறு டாலருக்கு சென்றால் முதலில் பாடி பாதிக்கப்படுவது இந்தியா. பணவீக்கம் இந்தியாவில் மட்டுமல்ல, சர்வதேச அளவிலும் பாதிக்கும் என்று C L S A அறிக்கை தெரிவித்துள்ளது.